ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கௌசல்யா. என்ன கௌசல்யா, 10th பசங்களுக்கு இன்னைக்கு அந்த பாடம் எடுக்க போறீங்களாமே என்று கேட்டாள் ஆங்கில ஆசிரியை சுகந்தி. அவள் குரலில் கொஞ்சம் ஏளனம் இருந்தது. ம் ஆமா என்று அவளுடைய ஏளனத்தை புறந்தள்ளி புன்னகைத்தாள் கௌசல்யா. எதுக்கு மேடம் இந்த வேண்டாத வேலையெல்லாம்? பசங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பானுங்க. பொண்ணுங்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். ஏன் நீங்களே தர்ம சங்கடப்படுவீங்க? அவங்களையே படிச்சுக்க சொல்லி விட்டுடுங்க. எப்படியும் பரீட்சையில் இந்த பாடத்திலிருந்து கேள்வி எதுவும் வரப்போறதில்ல என்று கூறினார் பிடி மாஸ்டர் எத்திராஜ். அவரை பார்த்து எதுவும் பேசாமல் புன்னகைத்தபடியே அங்கிருந்து நகர்ந்தாள் கௌசல்யா. புதுசா வந்திருக்கால, அதான் பெரிய இவள்னு நினப்பு. இந்த பசங்களை பத்தி தெரியல, ஒரு முறை அசிங்கப்பட்டாதான் தெரியும் என்று சொல்லி சிரித்தார் எத்திராஜ். அவருடன் சேர்ந்து சிரித்தாள் சுகந்தி. 30களின் துவக்கத்தில் இருப்பவள் கௌசல்யா. அறிவியல் துறையில் முதுகலை பட்டப்படிப்பு முடித்து எம்எட் பட்டமும் பெற்றவள். சென்னையில் பிரபல தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியில் இருந்தவளுக்கு அரசு பணி கிட்டியது. முதல் போஸ்டிங் திருநெல்வேலி அருகிலுள்ள இந்த கிராமத்து அரசு மேல்நிலை பள்ளிக்கூடம்தான். இங்கு இவள் பணியாற்ற வந்து 3 மாதங்கள் ஆகிறது. இந்த 3 மாதத்திலேயே தலைமை ஆசிரியை மாணவ மாணவியர்களிடம் நல்ல பெயர் வாங்கிவிட்டாள் கௌசல்யா. எல்லா இடங்களிலும் பொறாமைப்பட சிலர் இருப்பர். அப்படியானவர்கள்தான் சுகந்தியும் எத்திராஜும். கௌசல்யா 10ஆம் வகுப்புக்குள் நுழைய மாணவ மாணவியர் அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் கூறினர். பதிலுக்கு வணக்கம் கூறி அனைவரையும் அமரச் சொன்னாள் கௌசல்யா. இன்னைக்கு புது பாடம் எடுக்க போறேன்னு சொன்னீங்களே டீச்சர். ஆமா, அதுக்கு முன்னால என்று சொல்லி நிறுத்திவிட்டு, தில்லி பாபு, உன் காலில் ஏற்பட்ட காயம் சரியாகிடுச்சா என்று ஒரு மாணவனை பார்த்து கேட்டாள். இல்லைங்க டீச்சர், கொஞ்சம் ஆறிட்டு வந்துச்சு. ஆனா நேத்திக்கு திரும்பவும் அதே இடத்துல அடிபட்டுக்கிட்டேன் என்று சொல்லி தன் காலை காட்டினான் தில்லி பாபு. அருகில் வந்து பார்த்தாள் கௌசல்யா. ஏன்பா கவனமா இருக்கணும்ல, அப்பத்தானே காயம் மாறும். சரி சரி, காயம் மாறுற வரைக்கும் கவனமா இருக்கணும், புரியுதா? இல்லைன்னா காயம் பெருசாகி செப்டிக் ஆகிடும் என்று எச்சரித்து விட்டு அவனை அமரச் சொன்னாள். சரி பிள்ளைங்களா, இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான பாடம் எடுக்க போறேன் என்று பீடிகையுடன் ஆரம்பித்து தாவரம் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம் பற்றிய பாடத்தை பொறுமையாக விளக்கத் துவங்கினாள். தாவரங்கள் பற்றி சொல்லும் வரை அமைதி காத்த மாணவர்கள் விலங்குகளின் இனப்பெருக்க உறுப்புகள் பற்றியும் பெண்களின் மாதவிடாய் பற்றியும் அவள் விளக்கத் துவங்க மாணவர்களிடையே சலசலப்பு ஆரம்பித்தது. அதான டீச்சர் சடங்காவறதுன்னு சொல்றாங்களே என்று ஒருவன் கேட்டதும் மாணவர்கள் அனைவரும் கொல்லென்று சிரித்தனர். கேலியான கேள்விகள், பல்வேறு ஏளன குரல்கள் கேட்க மாணவர்கள் எல்லாரும் பெருங்குரலில் சிரித்தனர். கௌசல்யாவின் முகம் ஒரு நொடி கோபமாக மாறி பின் இயல்புக்கு திரும்பியது. பாய்ஸ், சடங்காவறதுன்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டாள். அது வந்து டீச்சர், பொண்ணுங்க சடங்காவறதுன்னா வீட்டு பின்னால பச்சை ஓலை குடிசை கட்டி அதில் உட்கார வைப்பாங்க. பொண்ணுங்களுக்கு தாவணி போட்டு விடுவாங்க. உறவுக்காரவங்களை ஊர்க்காரவங்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த பொண்ணு மேலே மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. எல்லாருக்கும் விருந்து சாப்பிட்டு போட்டு புட்டு.
புட்டு சுத்துவாங்க. அவ்வளவுதான் தெரியும் டீச்சர் என தங்களுக்கு தெரிந்ததை கூறினர் மாணவர்கள். இதற்கும் சிரித்தனர் மாணவர்கள். மாணவியர் தலையை குனிந்து முகங்களை மறைத்து கொண்டனர். சிலர் யாரும் அறியாமல் தங்கள் தலையில் அடித்து கொண்டனர். பரவாயில்ல, நான் நினச்சதை விட நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, குட் என்றாள் கௌசல்யா. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், சரியான பதில் சொல்லணும் என்று சொல்லிவிட்டு, இப்போ நம்ம டில்லி பாபு காலில் காயம் பட்டுக்கிட்டான்ல, அவன் அதே இடத்துல திரும்பியும் காயம் பட்டுக்கிட்டானா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ, அவனுக்கு செமையா வலிக்கும் டீச்சர், அவனால் தாங்கவே முடியாது என்றான் ஒரு மாணவன். ஒருவேளை அதுலேருந்து ரத்தம் வந்துச்சுன்னா என்று கேட்டாள் கௌசல்யா. ஐயோ, அவனுக்கு வலியில மயக்கம் கூட வந்துடும் டீச்சர், அவனால் நடக்கவே முடியாது, இப்பவே அவன் நொண்டி நொண்டி தான் நடக்கிறான் என்றான் மற்றொரு மாணவன். சரி, இதே ரத்தம் உங்களுக்கு படக்கூடாத இடத்துலேருந்து வந்தா அப்ப எப்படி உணர்வீங்க என கேட்டாள் கௌசல்யா. என்னங்க டீச்சர், படாத இடத்துல காயம் பட்டா அவ்வளவுதான் என்றான் கலவரமான முகத்துடன் வேறொரு மாணவன். எஸ், அதேதான், அதுதான் மாதவிடாய்ங்கிறது, அதுதான் பூப்படைதல். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் தன் 13 அல்லது 15 வயதிலிருந்து 55 வயது வரை மாதா மாதம் இந்த மாதவிடாய்ங்கிறத அனுபவிக்கிறாங்க என்று கௌசல்யா கூற மாணவர்கள் அனைவரின் முகத்திலும் லேசாக அதிர்ச்சி தோன்றியது. நீங்களே யோசிங்க, ஒரு முறை காயத்திலிருந்து ரத்தம் வந்தால் எவ்வளோ வலிக்கும். ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் பிறப்புறுப்பிலிருந்து உதிரப்போக்கு குறைந்தது 3லிருந்து 5 நாட்கள் வரைக்கும் இருக்கும். அப்ப அவ எவ்வளோ வலியை அனுபவிப்பா? ஒவ்வொரு பெண்ணின் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு 3 நாட்களில் உதிரப்போக்கு நின்றுடலாம், சிலருக்கு 5 நாட்கள், சிலருக்கு 7 நாட்களுக்கு மேலேயும் நீடிக்கலாம் என்றதும் கேலியாக சிரித்த மாணவர்களின் முகம் மாறத் துவங்கியது. இது உங்கள் வகுப்பில் படிக்கிற மாணவிகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அக்கா, தங்கைகள், அம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, அண்ணி, நீங்கள் தினமும் பார்க்கிற அனைத்து பெண்களும் அனுபவிக்கிறது தான் என்றாள் கௌசல்யா. இப்போது எல்லா மாணவர்களின் முகமும் அதிர்ச்சியை அப்பட்டமாக காட்டியது. இப்போ சொல்லுங்க, சடங்காகிறதுன்னு சொல்றது உண்மையாகவே கிண்டல் பண்ற விஷயமா என்று கேட்டாள். இல்லை என்பது போல மாணவர்களின் தலை அனிச்சையாக ஆடியது. பாய்ஸ், உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான். பொண்ணுங்கன்னா வெறும் கிண்டல் கேலிக்கும் வம்பு செய்யறதுக்கும் வீட்டில் வேலை செய்யறதுக்கும் இல்லை. அவங்க மாதா மாதம் அனுபவிக்கிற வலியும் வேதனையும் என்னங்கிறத உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அத்தனை வலி மற்றும் வேதனையுடன் தான் எல்லா பொண்ணுங்களும் படிக்க வராங்க. வீட்டில், வயலில், வெளியில், ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யலைனா கூட பரவாயில்ல, அவங்கள வம்புக்கிழுத்து அவங்க வேதனையை அதிகப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு செய்ய முடிகிற உதவிகளை மறுக்காமல் செய்யுங்க என்று மன்றாடும் குரலில் சொன்னாள். மாணவர்களின் தலை இப்போது சரி என்பது போல அனிச்சையாக ஆடியது. இன்னொன்னும் ஞாபகம் வச்சுக்கணும் மாணவியர்களே, நீங்களும் கவனிங்க. மாதவிடாய் நேரத்தில் நல்ல சுத்தமான பருத்தியிலான பாதுகாப்பு பொருட்களை பயன்படுத்தணும். ஆடம்பரமான பொருள் தான் வேணும்னு அவசியம் இல்லை, சுத்தமாக இருக்கிறது தான் முக்கியம். புரியுதா என்று கேட்க மாணவ மாணவியர் அனைவரின் தலைகளும் அனிச்சையாக சரி என்று ஆடியது. அவள் தன் புத்தகத்தை கையில் எடுக்கவும் அந்த பாடவேளை முடிந்ததற்கான மணியோசை கேட்கவும் சரியாக இருந்தது.
ஓகே பசங்களா, மிச்ச பாடத்தை நாளைக்கு பார்க்கலாம் என்று கூறி அவள் அந்த வகுப்பறையை விட்டு வெளியேறினாள். மறுநாள் காலை அவள் பள்ளிக்கு வந்தபோது அந்த கிராமத்து ஆண்களும் பெண்களும் கும்பலாக திரண்டு வந்து அவளுடன் சண்டை போட்டனர். ஏமா, படித்த பொண்ணு தானே நீ, ஆம்பளை பொம்பளை பிள்ளைகளுக்கு போய் சலங்கா வருதுன்னா என்ன ஏதுன்னு விவரம் சொல்லி கொடுத்துருக்கியே, அதெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தெரிகிற விஷயமா என்ன என்று ஒரு கிழவி கேட்டாள். பள்ளிக்கு ஏற்கனவே வந்திருந்த மற்ற ஆசிரியர்களும் மாணவர்களும் அங்கே குழுமினர். அங்கே வந்த சுகந்தியும் எத்திராஜும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். நான் அவங்களுக்கு நல்லது தான் சொல்லி சொல்லி என்று கௌசல்யா பதில் கூற துவங்க, என்ன நல்லது, இதென்ன உங்க பட்டம்னு நினைச்சியா? இங்கெல்லாம் அப்படி இல்லை, எங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கு என ஆளாளுக்கு பேசினர். சிலர் கௌசல்யாவுக்கு ஆதரவாக பேச அவர்களையும் அந்த கும்பல் திட்டி தீர்த்தது. நாங்க தான் அப்பவே இந்த பாடத்தை எடுக்காதீங்கன்னு சொன்னோம்ல என்று சுகந்தியும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என்று எத்திராஜும் தங்கள் பங்குக்கு பேசினர். அமைதியாக நின்றாள் கௌசல்யா. அப்போதுதான் பள்ளிக்கு வந்த தலைமை ஆசிரியை அங்கு வந்து கௌசல்யாவுக்கு வக்காலத்து வாங்குவது போல பேச மக்கள் இன்னும் ஆவேசமடைந்தனர். அங்கு கூச்சலும் குழப்பமும் நடந்து கொண்டிருந்தது. அப்போது 4-5 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒரு சைக்கிளில் 7ஆம் வகுப்பு மாணவியை அமர வைத்து பள்ளிக்கு வெளியே அழைத்து கொண்டு சென்றனர். அவர்களில் இருவர் மேற்சட்டை இல்லாமல் வெறும் பனியனுடன் இருந்தனர். தலைமை ஆசிரியையும் கௌசல்யாவும் அவர்களிடம் சென்று என்னவென்று விசாரித்தனர். பாவம் டீச்சர், இந்த பொண்ணு இவ இவனோட தங்கச்சி என்று அவர்களுள் ஒருவனை காட்டினர். இவளுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, ஆனா இதான் அவளுக்கு முதல் டைம் போல. அவ யூனிஃபார்ம் பாவாடையெல்லாம் கரையாயிடுச்சு. அதான் நாங்க எங்க சட்டையை கழட்டி கரை தெரியாம கட்டிவிட்டோம். அவளால இப்ப நடக்க முடியாதுல்ல, அதான் சைக்கிளில் உட்கார வச்சு அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம் என்று சொல்லிவிட்டு சென்றனர். இப்போது கூட்டத்தில் கோபம் குலைந்து சலசலப்பு மட்டும் இருந்தது. ஒரு பெண்மணி முன் வந்து, அன்னைக்கே இதே மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு. எங்க அண்ணன் இந்த பையன் மாதிரி ஆதரவா நடக்கல. அண்ணனோட கூட்டாளிங்க என் பாவாடையில இருந்த கரையை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. அதனால எங்க அண்ணன் என்னைய அடிச்சிடுச்சு. என்னைய பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. இந்த டீச்சர் அப்பமே இருந்திருந்தா நானும் இப்ப நல்லா படிச்சிருப்பேன். எல்லாம் வீணா போச்சு. ஆனா இனிமே எந்த பொண்ணுக்கும் என்ன போல நடக்காது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று கண்ணீருடன் சொல்லிவிட்டு கௌசல்யாவின் கையை பிடித்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்றாள். இதை கேட்டிருந்த மற்ற சில பெண்களும் முட்டி கொண்டு வந்த கண்ணீரை சுண்டிவிட்டு கொண்டு சென்றனர். முதலில் கௌசல்யாவை வசைபாடிய கிழவி அவள் அருகே வந்து, ஆத்தா புரியாம பேசிவிட்டேன், மன்னிச்சிரு தாயி, நீ நல்லா இருக்கணும் என்று திருஷ்டி வளைத்து விட்டு சென்றாள். கூட்டத்தினர் அனைவரும் தங்களுக்குள் பேசியபடி கலைந்து சென்றனர். பெரிய போராட்டமா மாற வேண்டியது நல்ல வேளை ஒண்ணுமில்லாம ஆகிடுச்சு என்று பெருமூச்சு விட்டார் தலைமை ஆசிரியை. கௌசல்யாவின் முதுகில் ஆதரவாக தட்டி கொடுத்து புன்னகைத்தபடி அங்கிருந்து சென்றார். மற்ற ஆசிரியர்களும் கௌசல்யாவை பார்த்து புன்னகைத்து விட்டு செல்ல சுகந்தியும் எத்திராஜும் அவள் அருகே வந்தனர். கௌசல்யா, உங்களை பார்த்தா பொறாமையா இருக்கு. நீங்க சாதிச்சு காட்டிட்டீங்க, கிரேட், நான் மனதார உங்களை வாழ்த்துறேன் என்று கூறி கௌசல்யாவை கட்டிப்பிடித்து கொண்டாள் சுகந்தி. ஆமா மேடம், எனக்கும் உங்களை பார்த்தா லைட்டா பொறாமையா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க கிரேட், குட் ஜாப் என்று கூறி கௌசல்யாவின் கையை பிடித்து குலுக்கினார் எத்திராஜ்.